தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அகமதாபாத்திலிருந்து லண்டன் செல்லக்கூடிய விமானம் என்பது இன்று மதியம் ஒன்று நாற்பத்தி மூன்று மணி அளவில் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு பேரழிவு அப்படின்னு சொல்லலாம். இந்த விபத்துல முன்னூறு பேர் வரை உயிரிழந்திருக்கலாம் என்ற தகவல் சொல்லப்படுகிறது. அகமதாபாத் காவல்துறை தரப்புல இந்த தகவலை சொல்றாங்க. விமானத்துல பயணம் செய்தவர்களே இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் தான். கூடுதலாக விமான பணிப்பெண்கள், அப்புறம் விமான விமானிகள், இன்னும் சில டெக்னீஷியன்ஸ், இவங்களெல்லாம் கணக்கு வச்சுக்கிட்டா கூட ஒரு இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் கூடுதலா ஒரு பத்து பேர் வச்சுக்கலாம். ஒரு இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் வரைக்கும் தான் செத்திருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனா முன்னூறு பேர் வரை உயிரிழந்திருக்கலாம் என்று அகமதாபாத் காவல்துறை தரப்புல தெரிவிச்சிருக்காங்க. இதன் பின்னணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விமானம் என்பது விழுந்து நொறுங்கிய இடம், விபத்துக்குள்ளான இடம் என்பது ஒரு தனியார் மருத்துவக் கல்லூரி விடுதி, ஒரு மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டல் பில்டிங் மேல மோதி இந்த விமானம் என்பது வெடித்து சிதறி இருக்கிறது. இதனாலதான் இதுல சதி செயல் இருக்குமோ, குடியிருப்பு பகுதி, மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில விமானம் விபத்துக்குள்ளா இருக்கு, இது சதி செயலா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு கோணத்திலையும் வந்து விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இந்த விமானம் என்பது விபத்துக்குள்ளானதுல ரெண்டு விதமான சந்தேகங்கள் இருக்கு. ஒண்ணு, தொழில்நுட்ப கோளாறால் விபத்து ஏற்பட்டிருக்கணும், இல்லைன்னா சதி செயலால் விபத்து ஏற்பட்டிருக்கணும். தொழில்நுட்ப கோளாறால் விபத்து ஏற்பட்டிருந்தால் என்னவெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு, சதி செயல் அப்படின்னா என்னவெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ரெண்டு விதமான கருத்துக்களை வந்து விமானத்துறையில் இதற்கு முன்னால பணியாற்றிய தொழில்நுட்ப வல்லுநர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க சொன்ன தகவல்களை இப்ப வந்து நம்ம பார்ப்போம். முதல்ல தொழில்நுட்ப கோளாறால் விபத்து ஏற்பட்டிருந்தால் என்னவெல்லாம் நடந்திருக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒருவேளை இது வந்து தொழில்நுட்ப கோளாறு அப்படின்னா முதல்ல வந்து என்ஜினில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், அதை தான் வந்து சொல்றாங்க. ஏன்னா விமானம் வந்து ஒன்னு முப்பத்தி எட்டுக்கு புறப்பட்டுருச்சு, ஒன்னு நாற்பத்தி மூணுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அப்ப அஞ்சு நிமிஷம் கேப்ல என்ன நடந்திருக்கும்? விமானம் வந்து டேக் ஆஃப் ஆகி எண்ணூறு மீட்டர் வரைக்கும் போயிருக்குங்க. எண்ணூறு மீட்டர் வரைக்கும் போயிருக்கு. திடீர்னு பாத்தீங்கன்னா விமானியின் கட்டுப்பாட்டை இழந்து விமானம் என்பது கீழ் நோக்கி சென்றிருக்கிறது வேகமாக. அது எப்படி திடீர்னு கீழ் நோக்கி போகும்? ஒரு விமானம் என்பது மேலே பறப்பதற்கு எது உறுதுணையா இருக்கு அப்படின்னா என்ஜின் தான். என்ஜின் இல்லைன்னா விமானத்தால பறக்க முடியாது. சோ என்ஜின்ல ஏதாவது தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டா மட்டும்தான் விமானம் பறப்பதை விட்டுவிட்டு கீழ் நோக்கி பூமியோட ஈர்ப்பு விசையால கீழ் நோக்கி வரும். அப்ப என்ஜின்ல ஏதோ பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, அதனாலதான் விமானம் வேகமாக கீழ் நோக்கி வந்திருக்கிறது. இப்ப என்ஜின்ல பிரச்சனை இல்லாம வேற ஏதாவது ஒரு தொழில்நுட்ப பிரச்சனை அப்படின்னா விமானம் பறந்துகிட்டே இருக்கும், அது பிரச்சனை இல்லை. விமானம் பறந்துகிட்டு இருக்கும், அது வரைக்கும் சேஃப் தான். அப்ப விமானி வந்து அந்த தொழில்நுட்பத்தை அந்த தொழில்நுட்ப பிரச்சனையை கண்டுபிடிச்சிருப்பாரு. உடனடியாக விமான நிறுவனத்து கீழே ஏர்போர்ட்ல வந்து தகவலை சொல்லி விமானத்தை ஏர்போர்ட்ல இறக்கியிருப்பாரு.
ஆனா என்ஜின்லயே பிரச்சனை அப்படிங்கிறத விமானி கண்டுபிடிச்சிட்டாரு. நாமெல்லாம் சாக போறோம் அப்படிங்கிறத பயணிகள்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. மே டே அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி அகமதாபாத் ஏர்போர்ட்டுக்கு தகவலையும் சொல்லியிருக்காரு. அது என்ன பிரச்சனைன்னு கேட்பதற்குள்ளாக திரும்ப இவங்க அடுத்த ரிப்ளை ஏர்போர்ட் சைட்ல இருந்து அடுத்த ரிப்ளை கொடுக்கறதுக்குள்ள விமானம் விழுந்து வெடித்து சிதறி இருக்கிறது. அதுதான் அங்க அடுத்த ரிப்ளை வர்றதுக்குள்ள இங்க ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்போ என்ஜினில் ஏதோ ஒரு பிரச்சனை இருப்பதை விமானி கண்டுபிடித்து விட்டார். என்ஜின்ல பிரச்சனை ஏற்பட்டதுனாலதான் விமானம் என்பது வேகமாக கீழ் நோக்கி வந்திருக்கிறது. வேற ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட விமானம் பறந்துகிட்டே அப்படியே வானத்திலேயே சுத்திக்கிட்டே கொஞ்ச நேரத்துல கீழே வந்திருப்பாங்க. சோ என்ஜினில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம். இதுதான் வந்து தொழில்நுட்ப கோளாறால நடந்திருந்துச்சு அப்படின்னா இதுதான் நடந்திருக்கும். ஏன்னா என்ஜினை தவிர வேற எந்த பிரச்சனைனாலும் விமானம் இப்படி கீழே விழாது. சரி, ஒருவேளை இன்னொரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா பறவையால பிரச்சனை வந்திருக்கும். பறவைகள் என்ஜின் பகுதியில மோதி இருந்தால் இந்த மாதிரியான ஒரு தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு விமானம் கீழே விழுந்திருக்கலாம். பறவைகள் ஏதாவது விமானத்தின் மீது மோதியதா அப்படிங்கிற கோணத்திலும் தற்பொழுது விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இது வந்து தொழில்நுட்ப கோளாறு, இயற்கையா விபத்து நடந்துச்சு அப்படின்னா என்ன நடந்திருக்குங்கிறத பார்த்துட்டோம். இப்ப அடுத்த கட்டமா விமானம் சதி செயலால விபத்துக்குள்ளாயிருக்கு அப்படின்னா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டா வந்து சென்னையில துபாயிலிருந்து சென்னை வந்த விமானத்தின் மீது லேசர் லைட் அடிக்கப்பட்டது. விமானம் தரையிறங்கும் பொழுது லேசர் ஒளி வந்து விமானிகளோட முன்னாடி அந்த கண்ணாடி இருக்கும் பாத்தீங்களா, அந்த இடத்துல வந்து லேசர் லைட் அடிச்சிருக்காங்க. இதனால விமானிகளுக்கு ஓடுதளம் என்பது சரியாக தெரியவில்லை. விமானிகள் உடனடியாக கீழ் விமான நிலைய அதிகாரிகளுக்கு தகவல் சொல்லியிருக்காங்க, யாரோ லேசர் லைட் அடிக்கிறாங்க, எங்களால விமானத்தை கீழே இறக்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு புகாரையும் கொடுத்திருந்தாங்க. அதற்கு பிறகு நீண்ட நேரம் வானத்திலேயே வட்டம் அடிச்சு அதற்கு பிறகு அந்த லேசர் ஒளி நின்ற பிறகுதான் அவங்களால கீழே இறங்க முடிஞ்சது விமானத்தால. அதே போல இப்ப ரீசெண்டா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால புனேவிலிருந்து சென்னை வந்த ஒரு விமானத்தின் மீதும் இதே லேசர் லைட் அடிக்கப்பட்டது. இது சென்னையில இப்ப ரீசெண்டா நடந்துகிட்டு இருந்தது. இந்த லேசர் லைட் மூலமாக விமானத்தினுடைய விமானத்தை வந்து திசை திருப்புறது, விமானிகளின் கவனத்தையும் விமானத்தை கீழே இறங்க விடாம கீழே இருந்துகிட்டே ஏதோ சதி செயல்ல ஈடுபடுறது. இந்த மாதிரியான சதி செயல் ஏதாவது அகமதாபாத் விமானத்துல நடந்த அந்த விமானத்துல நடந்திருக்குமோ? அந்த விமானத்தை விமானம் வந்து டேக் ஆஃப் ஆகும்போது லேசர் லைட் ஏதாவது அடிச்சாங்களா, அல்லது ஏதாவது ஒரு பொருள் மோதியதா, ஏதாவது ஒரு தாக்குதல், ஒரு ட்ரோன் தாக்குதலோ இல்ல வேற ஏதாவது ஒரு பொருட்கள் மூலமாக விமானத்தின் மீது தாக்குதல் என்பதோ நடந்திருக்கிறதா? இப்படிப்பட்ட ஒரு கோணத்திலும் விசாரணை என்பது நடந்திருக்கு. சதி செயல் அப்படின்னா இதுதான் காரணமா இருக்கும். ஒண்ணு, லேசர் லைட் ஏதாவது அடிச்சு விமானிகளோட கண்ணாடி முன்னாடி அடிச்சு அவங்கள வந்து செயல்பட விடாம தடுக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கலாம். இல்லைன்னா விமானத்தின் மீது ஏதாவது ட்ரோன் தாக்குதலோ வேற ஏதாவது ஒரு கருவிகள் மூலமாக தாக்குதல் என்பது நடந்திருக்கலாம்.
சோ லேசர் வெப்பன்லாம் இப்ப நிறைய வந்துருச்சு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நிறைய லேசர் வெப்பன், அந்த லேசர் வெப்பன் மூலமாகவே ஒரு விமானத்தை, போர் விமானத்தையே தாக்கி அழிக்கக்கூடிய லேசர் வெப்பன்லாம் வந்துருச்சு. சோ விமானிகளை தொந்தரவு செய்யக்கூடிய செயல் ஏதாவது அந்த விமானத்துல நடந்ததா அப்படிங்கிற கோணத்திலையும் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா விமானிகளுக்கு தொந்தரவு ஏற்பட்டாதான் அவங்களால விமானத்தை இயக்க முடியாது, அதனால விபத்துக்குள்ளாகி இருக்கலாம், அதனால கூட விமானம் டக்குன்னு கீழ் நோக்கி சென்றிருக்கலாம். விமானிகள் வந்து அப்ப விமானிகளின் கவனத்தை ஏதாவது திசை திருப்புச்சா அப்படிங்கிற கோணத்திலையும் இப்போ விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் வந்து சதி செயல் நடந்தா என்ன நடந்திருக்கும் அப்படிங்கறத வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. இப்போ ரெண்டு விதமான விஷயத்தையுமே நாம பார்த்துட்டோம். ஒன்று தொழில்நுட்ப கோளாறு, இன்னொன்னு சதி செயல், ரெண்டையும் பார்த்துட்டோம். இது ரெண்டுல எது நடந்திருக்கு அப்படிங்கறத கவர்மெண்ட் தான் சொல்லணும். இப்பதான் வந்து அந்த பிளாக் பாக்ஸை எடுத்திருக்காங்க, பிளாக் பாக்ஸை எடுத்திருக்காங்க. அதற்கு பிறகு அதுல பதிவாகி இருக்கக்கூடிய அந்த பதிவுகள் எல்லாம் வந்து செக் பண்ணிட்டு அதற்கு பிறகு ஒரு விசாரணை என்பது நடக்கும். அப்புறம் ஒரு மீட்டிங் நடக்கும். அதை வந்து உள்துறை அமைச்சர்கிட்ட அந்த பிளாக் பாக்ஸ் சம்பந்தமான தகவல்கள் எல்லாம் வந்து காட்டுவாங்க. அது சம்பந்தமா மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கவர்மெண்ட் கிட்ட, அதாவது மன்னிக்கணும், கவர்மெண்ட் வந்து மீடியா முன்னாடி இதெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சதி செயலாக இருந்தால் இது இந்த கேஸே வந்து வேற மாதிரி போயிடும். வெறும் விபத்தா இருந்துச்சு அப்படின்னா இதை அப்படியே விட்டுருவாங்க. அடுத்த முறை வந்து இந்த மாதிரி விபத்து நடக்காம தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மட்டும் செய்வாங்க. ஒருவேளை சதிச்செயல் ஏதாவது இருந்தது, அதுக்கு பின்னால வேற ஏதாவது நாடுகள் இருந்தது, ஒருவேளை பாகிஸ்தான் இருந்தது, இல்ல வேற ஏதாவது எதிரி நாடுகள் இருந்தாங்க அப்படின்னா அது போருக்கு வழிவகுக்கும். அவ்வளவுதான் இது நான் சொல்றது. இப்போ அடுத்த கட்டமா இன்னொரு விஷயத்த நாம பேசி ஆகணும். இப்ப இந்த விமான விபத்து தொடர்பா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் அடுத்தடுத்த அப்டேட் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில வரும். அதையும் நம்ம அடுத்த அடுத்தடுத்த அப்டேட்ல நம்ம சேனல்ல பார்ப்போம். இப்போ இன்னொரு முக்கியமான விஷயத்த நான் பேசி ஆகணும். இந்த விமான விபத்து இதற்கு வந்து தனியார் துறைக்கு விமானத்தை வித்ததுதான் காரணம், விமானத்துறை வந்து பிரைவேட்டுக்கு கொடுத்துட்டாங்க அதுதான் காரணம்னு சொல்லி இங்க திமுகவினர்லாம் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. பிஜேபி அரசு சரியில்லை, விமான விபத்துக்கு மத்திய அரசு பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்லாம் சொல்றாங்க. ரயில் விபத்துக்கு மத்திய அரசு பொறுப்பேற்கணுங்கிறாங்க, விமான விபத்துக்கு பொறுப்பேற்கணுங்கிறாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இங்க தமிழ்நாட்டுக்கு வருவோம். தமிழ்நாட்டுல மாநில அரசின் கட்டுப்பாட்டுல தானே போக்குவரத்து துறை இருக்கு. நம்ம கவர்மெண்ட் பஸ் எல்லாம் யார் கண்ட்ரோல்ல இருக்கு? ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கு. அப்ப தினந்தோறும் அரசு பேருந்துகள் விபத்துக்குள்ளாகுது. தினமும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல எங்கேயாவது ஒரு மாவட்டத்துல ஏதாவது ஒரு ஊர்ல ஹைவேஸ்ல பேருந்து என்பது விபத்துக்குள்ளாயிட்டு தான் இருக்கு. அப்ப அரசு பேருந்துகள் விபத்துக்குள்ளாவதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பொறுப்பேற்க வேண்டும், அவர் தான் காரணம், அவரால்தான் ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு சொன்னா இவங்க ஏத்துப்பாங்களா?
என்ன சொல்லுவாங்க? ஏங்க பஸ் ஆக்சிடென்ட் எங்கேயோ நடக்குது, அதுக்கெல்லாம் சிஎம் குறை சொல்ல முடியுமா அப்படின்னு தானே சொல்லுவீங்க. அதேதான் இங்கேயும். விபத்து என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. விபத்து ரயில் விபத்தா இருக்கட்டும், விமான விபத்தா இருக்கட்டும், இல்ல பேருந்து விபத்துக்களாக இருக்கட்டும், எந்த விபத்துக்களாக இருந்தாலும் விபத்துக்கள் என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. அதனால எடுத்த உடனே பிரதமரை குத்த சொல்றது, கவர்மெண்ட்டை குத்த சொல்றதை நிறுத்துங்க. அங்க நீங்க டெல்லி கவர்மெண்ட்டை வந்து குறை சொல்றீங்க, பிரதமரை குறை சொல்றீங்க அப்படின்னா இங்க ஸ்டாலினை குறை சொல்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஏன்னா இப்ப இங்க போக்குவரத்து துறைக்கு ஸ்டாலின் பொறுப்பேற்கணும். தமிழ்நாட்டுல நிறைய பேருந்துகள் எக்ஸ்பைரி ஆன பேருந்துகள் இன்னமும் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த எக்ஸ்பைரி ஆன பேருந்துகளால விபத்துக்கள் என்பது அதிகமா தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் ஸ்டாலின் பொறுப்பேற்பாரா? அப்ப இது மட்டும் எப்படி விமான விபத்துல மட்டும் நீங்க மோடியை குறை சொல்றீங்க? இங்க தனியாருக்கு கொடுத்ததுனால விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கும் பொழுதும் விமான விபத்து என்பது நடந்திருக்கு. ரயில்வே அப்படிங்கிறது கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல தானே இருக்கு, ஆனா விபத்து ஏற்பட்டிருக்கா இல்லையா? அந்த மாதிரிதான். சரி, இப்ப நீங்க சொல்ற மாதிரி பிரைவேட்டுக்கு கொடுத்ததாவே வச்சுப்போம். பிரைவேட்டுக்கு கொடுத்துட்டா உடனே ஆக்சிடென்ட் நடக்குமா? யோசிச்சு பாருங்க. இப்போ ஓனர் தாங்க மாறுறாரு, ஆனா அந்த நிறுவனத்துல டெக்னீஷியன்ஸ் ஊழியர்கள் அனைவருமே அதே ஆள் தான். இப்போ ஒரு பஸ் நம்ம வச்சிருக்கோம், அந்த பஸ்ஸை நம்ம வந்து வித்துட்டோம், வேற ஒருத்தருக்கு வித்துட்டோம், ஓனர் மாறிடுச்சு, திடீர்னு அந்த பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதுக்கு வித்ததுனாலதான் காரணமா இல்ல அந்த ஓனர் தான் காரணம்னு சொல்ல முடியுமா? அந்த மாதிரி வந்து விபத்துக்களை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். விசாரிச்சுட்டு இருக்காங்க, இது சதி செயலா அல்லது தொழில்நுட்ப கோளாறாங்கிறத விசாரிச்சுட்டு இருக்காங்க. எதுவா இருந்தாலும் விசாரணையின் முடிவுல தான் தெரிய வரும். அதனால எடுத்த உடனே கவர்மெண்ட்டை குறை சொல்றது, பிரதமரை குறை சொல்றது, இதை வந்து திமுக காரங்க நிப்பாட்டிக்கணும். அங்க போய் டெல்லியில காலில் விழுந்தீங்கல்ல, அதெல்லாம் ஞாபகம் இருக்கா? மறுபடியும் பிரதமரை குறை சொல்லி பிஜேபி கவர்மெண்ட்டை குறை சொல்லி உங்க தலையில நீங்களே மண்ணள்ளி போட்டுக்காதீங்க அப்படின்னு திமுக காரங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கணும். இது விபத்து, தற்போது விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, உண்மை என்னங்கிறது விரைவில் தெரிய வரும். இன்னும் அடுத்தடுத்து இந்த விமான விபத்து தொடர்பான அப்டேட்டை வந்து நம்ம சேனல்ல நாம பார்க்கலாம். இன்னும் நிறைய ஊடகங்கள் இன்னைக்கு இதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. இப்போ இந்த திமுக காரன் எல்லாம் யூடியூப்பை கையில எடுத்துருவான், எடுத்துக்கிட்டு சோசியல் மீடியாவை கையில எடுத்துக்கிட்டு பிரைவேட்டுக்கு தூக்கி கொடுத்துட்டாங்க, அதனால ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, மோடி ஆட்சி சரியில்லை ஆகும். எதையுமே மக்கள் நம்பாதீங்க, சரிங்களா? விபத்து என்பது இயற்கையான ஒன்று, அதை வந்து நம்ம விதியை மாற்ற முடியாது அப்படிங்கறதான் என்னுடைய கருத்து. இந்த பதிவுத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.